وعلى آله وأصحابه الذين اصطفاه، أما بعد. அன்புக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஷா தொழுகைக்கு முன்னர் வாலிப சமுதாயம் இன்றைய கால சூழலில் நாம் இஸ்லாமிய வரையறையை தாண்டி போய்கொண்டிருக்கிற ஒரு விடயம் தொடர்பாகவும் அதனால் ஏற்படுகிற எமது மார்க்க ரீதியான பாதிப்புகள் தொடர்பாகவும் ஒரு சில விஷயங்களை நாம் நினைவூட்டினோம். அதன் தொடரில் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள் இன்றைய நாட்களில் மிக அதிகமாக நடைபெறுகிற ஒரு நிகழ்வாக விபத்துக்களால் ஏற்படுகிற மரணங்கள் அதிகரித்து கொண்டு போகின்றன. பெருமதியான உயிர்களை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். வாழ வேண்டிய, தங்களுடைய வாழ்க்கையை கட்டமைக்க வேண்டிய பருவத்தில் இருக்கிற பல்வேறு இளமை துடிப்புள்ள வாலிபர்களை ஜனாசாக்களாக காணுகிற பொழுது உண்மையில் ஜீரணிக்க முடியாத மனக்குழப்பத்தோடும் அழுகையோடும் கண்ணீரோடும் அந்த ஜனாசாக்களை அடக்கம் செய்கிற நிகழ்வுகள் தினம் தினம் இந்த நாட்டின் ஒவ்வொரு பிரதேசத்திலும் நடந்து கொண்டிருக்கின்றன. உறவுகளே, விபத்துக்கள் வேண்டுமானால் அல்லாஹுடைய நியதிகளாக இருக்கலாம். அல்லாஹுடைய ஏற்பாட்டின்படி சில நேரம் சில விஷயங்களில் அது நடந்துதான் தீரும். அதை நாம் பொருந்திக் கொண்டுதான் ஆக வேண்டும். ஆனால் இதில் இரண்டு அடிப்படைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக, இந்த விபத்துக்கள் அல்லது இது போன்ற விஷயங்களில் எங்களால் முடியுமான பாதுகாப்பு ஏற்பாடுகளூடாக நாம் எங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்ளுதல் என்ற ஒரு அம்சத்தையும் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. இதிலும் இரண்டு விதமான விஷயங்கள் இருக்கின்றன. முதலாவது, இஸ்லாம் சொல்லுகிற முன்னெச்சரிக்கைகள் அல்லது இஸ்லாம் சொல்லுகிற விஷயங்களை பொறுத்தவரை ஒரு பிரயாணம் போக வேண்டுமானால் அதற்குரிய ஒழுங்குகள் என்ன என்பதை இஸ்லாம் எங்களுக்கு கற்றுத்தருகிறது. நிறைய சகோதரர்கள், வாலிபர்கள் இங்கு இருக்கிறோம். சும்மா சாதாரணமாக ஒரு கேள்வியை கேட்டால் எத்தனை சகோதரர்களுக்கு பிரயாணத்தின் பொழுது ஓதுகிற துஆக்கள் அல்லது பிரயாணத்தின் பொழுது நாம் ஓதிக்கொண்டு போக வேண்டிய திக்ருகள் எத்தனை பேருக்கு தெரியும் என்ற ஒரு கேள்வியை கேட்டால் நிறைய வாலிபர்கள், அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் அதை இன்னும் படிக்காதவர்களாகவே இருக்கிறோம். ஒருவேளை நாம் போகிற பயணம் ஆகுமான பயணமாக இருந்து அதில் இந்த பிரார்த்தனைகளோடு நாம் போய் அல்லாஹுடைய நியதி பிரகாரம் ஏதோ ஒரு விபத்து, ஏதோ ஒரு மரணம் சம்பவிக்கிற பொழுது கூட எங்களுடைய இறுதி முடிவு நல்ல முடிவாக போய் சேருகிற ஒரு நிலையை அல்லாஹு தஆலா எங்களுக்கு ஏற்படுத்துவார். அல்லாஹுடைய பாதுகாப்போடு பயணிக்கிற ஒரு நிலையை அல்லாஹு தஆலா ஏற்படுத்துவார். எத்தனையோ பேர் கையடக்க தொலைபேசிகள் வைத்திருக்கிறோம், எத்தனையோ விஷயங்களை பார்க்கிறோம், படிக்கிறோம். ஒரு பிரயாணத்தின் பொழுது, வாகனத்தில் ஏறுகிற பொழுது ஒரு பிரயாண துஆவை நாம் எடுத்து ஓதிவிட்டு, பார்த்தாவது ஓதிவிட்டு போவோம் என்கிற உணர்வு இல்லாத நிலையில் தான் அன்புக்குரிய வாலிபர்களே, சகோதரர்களே, நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டாவது விஷயம், எங்களுக்கென்று இருக்கிற சில கட்டுப்பாடுகள், இந்த நாட்டினுடைய சில சட்டங்கள் இருக்கின்றன. அதே போன்று அந்த சட்டங்கள் எங்களுடைய உயிரை பாதுகாக்கின்ற, எங்களுடைய உடல்களை பாதுகாக்கிற விஷயங்களுக்காக போடப்பட்டவைகள். மிதமிஞ்சிய வேகத்தோடு பயணிக்கிற வாலிபர்களை இன்று நிறைய சந்திக்கிறோம். பக்கத்திலே வாகனத்திலே செல்பவர்கள் பயந்து போகிறார்கள். ஏன் அவ்வளவு வேகமாக பயணிக்கிறோம், எதற்காக போய் சேருகிறோம் என்று அவர்களுக்கும் தெரியாது, பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் தெரியாது. பார்த்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் இவர்களை பார்த்து பதுவா செய்கிற, சாபம் உளத்தால் சாபம் எடுக்கிற அளவுக்கு சில வாலிபர்களுடைய நடவடிக்கைகள் இருக்கின்றன. ஏன் இப்படி செய்கிறோம்? அன்புக்குரிய சகோதரர்களே, இறந்து போதல், மரணித்து போதல் என்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. ஆனால் அண்மையிலே இந்த கடந்த 2 தினங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு விபத்துக்கு பின்னர் ஒரு சகோதரர் என்னோடு பேசிக் கொண்டிருந்தார். இந்த வீதியிலே கடந்த 1.5 வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு விபத்தை அவர் ஞாபகப்படுத்தினார். அந்த விபத்திலே காயமடைந்த ஒரு வாலிபர், அவருடைய உடல் உறுப்புகள் இன்னும் செயலிழந்த நிலையில் சுமார் 1 வருடம் 3 மாதங்கள் அவருடைய பெற்றோர் அவரை சுமந்த நிலையில் வைத்தியசாலைகளில் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அவரை விட்டுவிட்டு அவர்களுக்கும் எங்கும் போகவும் முடியாது, அவர்கள் இல்லாமல் அவராலும் தானாக இயங்க முடியாது என்கிற நிலையில் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த வாலிபருடைய வாழ்க்கை இனி எப்படித்தான் போய் முடிந்து விடுகிற அளவுக்கு மிக நெருக்கடியான, வெறும் ஒரு 15, 20, 25 வயது மதிக்கத்தக்க ஒரு வாலிபர். இன்னும் 25 வருடங்கள் அவர் வாழ்வதாக இருந்தாலும் ஒரு சக்கர நாற்காலியோடு இன்னும் ஒருவர் தன்னுடைய மலசல தேவைகளுக்காக இன்னும் ஒருவர் சுமந்து போகிற மனோநிலையில் வாழுகிற விபத்துகள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஒரு நிமிட வேகத்தால் எங்களுக்கு வந்து சேருகிற அளவுக்கு மிக கவலையினமாக நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். ஒரு உடலின் ஒரு உறுப்பில் சாதாரணமாக ஒரு சின்ன காயம் வந்து விட்டால் தாங்க முடியவில்லை. விபத்தினால் காலை இழந்தவர்கள், கையை இழந்தவர்கள், பார்வை இழந்தவர்கள், பேச முடியாதவர்கள் என்று சொல்லி எத்தனையோ இளைஞர்கள், வாலிபர்கள் வைத்தியசாலை கட்டில்களிலே தங்கிக் கொண்டிருக்கிற, வீடுகளிலே ஒதுங்கிக் கொண்டிருக்கிற இந்த ஒரு சில நிமிட வேகம் அன்புக்குரிய ஈமானிய வாலிபர்களே எத்தனையோ பேரை அழித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு பக்கம் என்னுடைய வாலிபர்களை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், எங்களுக்கு தந்திருக்கிற உயிரும் உடலும் அல்லாஹ்வுடைய அமானிதங்கள். இந்த உடல் உறுப்புகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய அமானிதங்கள். இந்த அமானிதத்தை பாதுகாக்க வேண்டிய, பேண வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. இதை நாம் சரியாக பேணவில்லை என்றால் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லியாக வேண்டும். என்னிடத்தில் ஒரு பொருளை நீங்கள் அமானிதமாக தந்துவிட்டு அதை சரியாக நான் பாதுகாக்கவில்லை என்றால் நீங்கள் என்னிடத்திலே கேள்வி கேட்பதும் என்னை குறை சொல்வதும் இயல்பானதுதான். அப்படி இருக்க அல்லாஹ் தந்த இந்த அமானிதத்தை மிக சரியாக பாதுகாக்க வேண்டும். அதே நேரம் அன்புக்குரியவர்களே, சில நேரம் இந்த சட்டத்திட்டங்களை மீறி நாம் போகிற வேகம் அல்லது தலையிலே ஹெல்மெட் இல்லாமல் போவது, லைசன் இல்லாதவர்கள் எல்லாம் சைக்கிள் எடுத்துக் கொண்டு ஓடுவது என்று சொல்லி நடக்கிற விபத்துகள், புரிந்து கொள்ளுங்கள் அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த நிலையில் அது நீங்கள் மரணித்து போனால் அது தற்கொலைக்கு சமமானது. தற்கொலை நிரந்தர நரகத்தினை கொண்டு போய் சேர்க்கிற விஷயம். ஏனென்றால் அல்லாஹ் எல்லோருக்கும் சுய புத்தியை தந்திருக்கிறார். அந்த புத்தியை மரணத்தை தேடி போவது ஒரு மோமினை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் தடை செய்திருக்கிற விஷயம். குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீக்கும். எந்த மரணத்தை விட்டும் நீங்கள் விரண்டோடுகிறீர்களோ அந்த மௌத்து உங்களை சந்திக்கும். நீங்கள் மரணத்தை தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது, தற்கொலை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி செய்வது நிரந்தர நரகம் என்று சொல்லுகிற மார்க்கம் இந்த மார்க்கம். அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய அறிஞர்கள் தெளிவாக சொல்லுகிறார்கள், போக்குவரத்து விதிகளை மீறி, சட்டத்திட்டங்களை மீறி வேகமாக போய் அல்லது ஏதோ ஒரு தவறு நடந்து அவர் அந்த விபத்தில் மரணித்து போவாராக இருந்தால் அவர் தற்கொலை செய்வதற்கு சமமான குற்றத்தோடு இருக்கிறார். இன்னொருவரை மரணிக்க செய்வாராக இருந்தால், எங்களுடைய வாகனம் போய் இன்னொருவரிலே மோதி, இன்னொரு வாகனத்திலே மோதி அதன் மூலமாக அவர் மரணித்து போவாராக இருந்தால் அவரை கொலை செய்த குற்றத்திற்கு நாங்கள் வந்து சேருவோம் என்று சொல்லி இஸ்லாமிய அறிஞர்கள் இன்றைய கால சூழலில் இதை எங்களுக்கு விளங்கப்படுத்துகிறார்கள். இன்று இந்த இரண்டு நிகழ்வுகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. வீதியிலே சாதாரணமாக போய் கொண்டிருக்கிற யாரோ ஒருத்தரிலே போய் அடித்து அவரை கொண்டு போய் வைத்தியசாலை கட்டிலே போட்டு அவரை மௌத்தாக்கி அவருடைய பிள்ளைகளை அனாதைகளாக்கி மனைவியை விதவைகளாக்கி விட்டு இவர்கள் சந்தோஷமாக வாழுகிற இந்த அநியாயத்தை செய்கிற வாலிபர்களும் இந்த சமுதாய சூழலில் இருக்கிறார்கள். எனவே அன்புக்குரிய வாலிபர்களே, சகோதரர்களே, இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் போகிற இந்த வேகத்தால் நீங்கள் சாதித்தது எதுவுமே கிடையாது. நீங்கள் சாதித்தது எதுவுமே கிடையாது. நீங்கள் 3 பேர் சேர்ந்து வீதியிலே ரேஸ் வைத்து போவதால், நீங்கள் 4 பேர் சேர்ந்து வேகமாக ஓடி போவதால் நீங்கள் கண்டது எதுவும் கிடையாது. ஆனால் இந்த ஊடகத்திலே நீங்கள் இழந்தது நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. வாலிபர்கள், உங்களுடைய நண்பர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதோ பெருமதியான 2 உயிர்களை இழந்திருக்கிறோம். அன்புக்குரிய வாலிபர்களே, கடைசியாக ஒரு பெற்றோராக, ஒரு தந்தையாக உங்களிடத்தில் சொல்லுகிறேன், உங்களுக்காகத்தான் நாங்கள் நிறைய கனவு காணுகிறோம். நிறைய விஷயங்களில் உங்களுக்காக தியாகம் செய்திருக்கிறோம். நீங்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு பெருமதியானவர்கள். எங்களுடைய வாழ்க்கையின் அத்தனை ஆசாபாசங்களையும் உங்களுக்காக இழந்தவர்கள் நாம், உங்களுக்காக தியாகம் செய்தவர்கள் நாம். எங்களுடைய கனவு வெறுமனே ஒரு தந்தையாக நீங்கள் உங்களுடைய தந்தையை பார்க்கிற பொழுது ஒரு கடினமானவராக, உங்களை கண்டிப்பவராக, உங்களை ஏசுபவராக, உங்களுக்கு அறிவுரை சொல்பவராக நீங்கள் தெரிந்திருக்கலாம். ஆனால் உங்களுடைய கண்ணுக்கு முன்னால், அவருடைய கண்ணுக்கு முன்னால் நீங்கள் தான் அவருடைய உலகம், நீங்கள் தான் அவருடைய வாழ்க்கை. ஒவ்வொரு தந்தையும் ஒவ்வொரு தாயும் அதற்காகத்தான் தியாகம் செய்கிறார்கள். நீங்கள் பிறந்ததிலிருந்து அவர்கள் இழந்த சுகங்கள் எத்தனையோ, அவர்கள் இழந்த தூக்கங்கள் எத்தனையோ, எத்தனையோ இரவுகள் கண்விழித்திருக்கிறார்கள், எத்தனையோ பகல்கள் அவர்கள் தடுமாறி இருக்கிறார்கள், எத்தனையோ வெயில்களில் அவர்கள் அலைந்து திரிந்திருக்கிறார்கள். மழை என்று பாராமல், குளிர் என்று பாராமல், காலாதி காலமாக எல்லா சுகங்களையும் இழந்து வெளிநாடுகளிலே கஷ்டப்படுகிற எத்தனையோ பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அந்த வாழ்க்கை அங்கு இருந்தவர்களுக்கும் அதை பார்ப்பவர்களுக்கும் தெரிந்திருக்கும். அந்த வெயிலும் அந்த குளிரும் அவர்கள் துடிக்கிற துடிப்புகளுக்கு மத்தியில் உங்களுக்காக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய மரணத்தை தான் பரிசாக கொடுக்கிறீர்கள் என்றால், உங்களுடைய வேகத்தால், உங்களுடைய அறிவற்ற தனத்தால், உங்களுடைய இழப்புகளைத்தான் நீங்கள் பரிசாக கொடுக்கிறீர்கள் என்றால், தெளிவாக சொல்லுகிறோம், அதை தாங்குகிற சக்தி எங்களுக்கு கிடையாது. அதை தாங்குகிற சக்தி எங்களுக்கு கிடையாது. யாரோ ஒருத்தர் வீதியிலே வேகமாக போகிற பொழுது கூட எங்களுடைய மனது படபடக்கிறது. யாரோ ஒருவருடைய பிள்ளை இப்படி போகிறானே, இவனுக்கு ஏதாவது ஒன்று நடந்து விட்டால் எங்களுடைய நிலைமை என்ன, இவனுடைய தாயுடைய நிலைமை என்ன, தந்தையுடைய நிலைமை என்ன என்று துடித்துக் கொண்டிருக்கிறோம். வாலிபர்களே, அல்லாஹுக்காக சொல்லுகிறோம், உங்களுடைய பெற்றோர், உங்களுடைய குடும்பத்தினர் உங்களுக்காக நிறைய கனவு காணுகிறார்கள், உங்களை வைத்து நிறைய கனவு காணுகிறார்கள். சில நேரம் அவர்கள் உங்களுடைய பார்வையில் அற்பமானவர்களாக இருக்கலாம், படிக்காதவர்களாக இருக்கலாம், அல்லது தகுதியற்றவர்களாக இருக்கலாம். எந்த தாயும் தந்தையும் உங்களுடைய விஷயத்தில் காணுகிற கனவை போல இந்த உலகத்தில் யாரும் அவர்களுக்கு பெரிது கிடையாது. நீங்கள் தான் எங்களுடைய உலகம், நீங்கள் தான் எங்களுடைய வாழ்க்கை. உங்களுக்காக நாங்கள் செய்கிற தியாகத்திற்கு அல்லாஹுக்காக உங்களுடைய மரணத்தை எங்களுடைய கண்ணுக்கு முன்னால் பரிசளித்து விடாதீர்கள். உங்களுடைய மனத்தனத்தால், உங்களுடைய வேகத்தால், உங்களுடைய அறிவீனத்தால் இந்த வாலிபர்கள் சமுதாயம், அன்புக்குரியவர்களே, தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு தந்தையாக அந்த மரணித்து போன அந்த வாலிபர்களுடைய ஒரு தந்தையாக இருந்து யோசிக்கிற பொழுது தாங்க முடியவில்லை சகோதரர்களே. அல்லாஹு தஆலா அவர்களுக்கு அல்லாஹுவை தவிர வேறு யாரும் பொறுமையை கொடுக்க முடியாது. உங்களுடைய நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து 1000 பேரும் உங்களுக்கு பிள்ளையாக இருக்கிறோம் என்று சொல்லி அந்த தந்தையிடத்தில் நீங்கள் ஆறுதல் சொன்னாலும் கூட அவர் பெற்ற ஒற்றை பிள்ளையினுடைய இடத்தை இந்த பூமியில் யாரும் அடைக்க முடியாது. வாலிபர்களே, யாரும் அடைக்க முடியாது. உங்களுடைய தந்தைகள், உங்களுடைய தந்தையர்களுக்கு, உங்களுடைய தாய்மாருக்கு நீங்கள் ஹீரோக்கள் தான். நீங்கள் எப்படி இருந்தாலும் சரிதான், நீங்கள் என்ன குறையோடு இருந்தாலும் சரிதான், நீங்கள் எப்படி இருந்தாலும் உங்களை அவர்கள் அன்பாக நேசிக்கிறார்கள். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த விபத்துக்கள், இந்த நிகழ்வுகள் உங்களுடைய வேகத்தால், நீங்கள் செய்கிற விஷயங்களால் நிறைய வேதனைப்படுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, உங்களை பற்றி நல்ல பெயர் கேட்க வேண்டும் என்பதற்காக வாழ்க்கையை அர்ப்பணித்த பெற்றோர் உங்களை பற்றி கேட்கிற இந்த கெட்ட பெயர்களால் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு விஷயத்தை அன்புக்குரிய வாலிபர்களே அல்லாஹுக்காக புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுக்காக புரிந்து கொள்ளுங்கள். திறந்த மனதோடு யோசியுங்கள். இது அல்லாஹுடைய மார்க்கம் சகோதரர்களே, இது அல்லாஹுடைய பூமி. அல்லாஹுடைய பூமியில் அல்லாஹுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஈமானை சுமந்த வாலிபர்கள் நாம் மாறவில்லை என்றால், நாம் திருந்தவில்லை என்றால், நாம் உணரவில்லை என்றால், அன்புக்குரியவர்களே, யாருதான் இந்த விஷயத்தை உணரப் போகிறார்கள்? யாருதான் இந்த விஷயத்தை சொல்லித் தரப்போகிறார்கள்? என் ஈமானிய உறவுகளே, அல்லாஹுக்காக சொல்லுகிறோம் வாலிபர்களே, இன்றிருக்கிற கலாசார மோகங்கள், இன்றிருக்கிற நவநாகரிகங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் மார்க்கத்தை விட்டு மெல்ல மெல்ல தூரப்படுத்தி கொண்டிருக்கிற சூழலில் வாழுகிறோம். கொஞ்சம் யோசித்து பாருங்கள் சகோதரர்களே. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் ஸல்ல சுப்ஹ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ். இன்னும் ஒரு செய்தியில் மன் ஸல்ல சுப்ஹ ஃபீ ஜமாஅத்தின் ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ். சுபஹ் தொழுகையை யார் ஜமாஅத்தோடு நிறைவேற்றுகிறாரோ அவர் அன்றைய நாள் அல்லாஹ்வுடைய பாதுகாவலிலே இருக்கிறார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்புக்குரிய வாலிபர்களே, இந்த பள்ளிவாசலுக்கு வந்து சுபஹ் நேரத்தில் பார்த்தால் இதோ இந்த மஹல்லாவை சேர்ந்த 9ஆம் ஆண்டு 10ஆம் ஆண்டு தொடக்கம் பல்கலைக்கழகங்கள் வரைக்கும் படிக்கிற எத்தனையோ வாலிபர்கள் இருக்கிறீர்கள். ஆனால் யாரையும் பள்ளிவாசலுக்கு காண முடியவில்லையே. ஒரு நாள் சுபகு தொழுகைக்கு நீங்கள் வர முடியவில்லை என்றால் என்ன ஈமானோடு இருக்கிறோம் சகோதரர்களே? இரவு முழுக்க கண் விழிக்கிறோம், இரவு முழுக்க பாவம் செய்கிறோம். அல்லாஹுக்காக அல்லாஹுடைய இந்த மார்க்கத்தை நிறைவேற்றுகிற, இந்த கடமையை நிறைவேற்றுகிற சுபகு தொழுகைக்கு என்னால் கண் விழித்து வர முடியாத அநியாயத்தை செய்து கொண்டு இந்த பூமியில் அல்லாஹுடைய சுகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே. என் வாலிபர்களை, யோசிக்க மாட்டோமா? யோசிக்க மாட்டோமா? இழந்து விட்டோமே, நிறைய பேரை தினம் தினம் இழந்து கொண்டிருக்கிறோமே, நிறைய ஜனாசாக்களை சுமந்து அடக்கிக் கொண்டிருக்கிறோமே. ஜனாசாக்கள், விபத்துக்களின் ஜனாசாக்கள் என்றால் ஆயிரக்கணக்கில் நூற்றுக்கணக்கில் ஒன்று சேருகிறோமே, அனுதாபமாக பேசுகிறோமே. என்றாவது ஒரு நாள் என் ஜனாசாவை சுமந்து போய் வைத்துவிட்டு பேசுகிற அந்த வார்த்தைக்கு பின்னால் அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய சொர்க்கம் என் கண்முன்னே தெரிய வேண்டும் என்கிற ஆசை இல்லையா? அல்லாஹுடைய மார்க்கம் எனக்கு பெரிதில்லையா? அல்லாஹுக்காக வாருங்கள் அன்புக்குரிய வாலிபர்களே. சுபகு தொழுகை இல்லாத பயணங்கள், சுபகு தொழுகை இல்லாத காரியங்கள், சுபகு தொழுகை இல்லாத கல்வி, சுபகு தொழுகை இல்லாத நல்ல விஷயங்கள் அன்புக்குரியவர்களே, வாழ்க்கையில் பரக்கத்தே கிடையாது. புரிந்து கொள்ளுங்கள் வாலிபர்களே, இது அல்லாஹுடைய வார்த்தை, புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹுவின் தூதருடைய வார்த்தைகள் புரிந்து கொள்ளுங்கள். அதை தாண்டி இந்த உலகத்தில் எதுவும் நடக்காது, நம்புங்கள், ஆழமாக நம்புங்கள். இந்த வாழ்க்கைக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். உங்களுடைய பலத்தால், உங்களுடைய நிச்சயமாக ஷைத்தான் உங்களுடைய பகிரங்க விரோதி, அவனை எதிரியாகவே எடுத்துக் கொள்ளுங்கள் என்ற அல்லாஹுடைய வார்த்தையை உள்ளத்தில் அமல்படுத்துங்கள், உள்ளத்தில் அமல்படுத்துங்கள் சகோதரர்களே. ஷைத்தானுக்கு எதிராக செயற்படுகிற காலமாக இந்த வாலிபத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். வெற்றி பெறுவீர்கள் வாலிபர்களே, சந்தோஷமாக இருப்பீர்கள் வாலிபர்களே. இத்தோடு உங்களுடைய பருவம் முடிந்து விடுவதல்ல. வெறும் 25ஓடு வெறும் 30ஓடு உங்களுடைய காலம் முடிந்து விடுவதல்ல. இன்னும் 30 ஆண்டுகள், இன்னும் 40 ஆண்டுகள், இன்னும் 50 ஆண்டுகள் இந்த பூமியில் நீங்கள் வாழ வேண்டும் வாலிபர்களே. அந்த வாழ்க்கையில் நீங்கள் வாழுகிற பொழுது நீங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டுமானால் இந்த வாலிபத்தை அல்லாஹுக்காக அர்ப்பணியுங்கள். இந்த வாலிபத்தை அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக அர்ப்பணியுங்கள். கொஞ்சம் யோசித்து பாருங்கள் வாலிபர்களே, அல்லாஹுவின் தூதருடைய தொழுகை முறை உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹுவின் தூதர் எப்படி உது செய்தார்கள் என்ற முறை தெரியுமா? அல்லாஹுவின் தூதர் தொழுகைக்கு பின்னால் ஓதிய திக்ருகள் தெரியுமா? உதுவுக்கு பின்னால் ஓதிய துஆக்கள் தெரியுமா? தூக்கத்தை எப்படி தூங்கினார்கள் என்று தெரியுமா? சாதாரண விஷயங்களில் கூட ஜீரோவில் இருக்கிறோமே. மார்க்கத்தில் உலகத்தில் பெரிய அறிவோடு இருக்கிறோம், ஆனால் இந்த மார்க்க விஷயங்களில் எதுவும் தெரியவில்லையே. சஹாபாக்களுடைய பெயர் தெரியாது, அல்லாஹுவின் தூதருடைய வரலாறு தெரியாது, அல்லாஹுவின் தூதருடைய சீராவை படித்ததில்லை, எதையும் வாசித்ததில்லை, நல்ல விஷயங்களை கேட்டதில்லை. என் வாலிபர்களே, உங்களுடைய உள்ளங்களில் கை வைத்து சொல்லுங்களேன், குர்ஆன் வசனங்களை கேட்கிற பொழுது உங்களுடைய உள்ளம் சந்தோஷப்படுகிறதா? ஒரு சினிமா பாடலை கேட்கிற பொழுது சந்தோஷப்படுகிறதா? குர்ஆன் வசனங்களை கேட்கிற பொழுது ஏதோ ஒரு சந்தோஷம் உங்களுடைய உள்ளத்தில் வருகிறதா? ஏதோ ஒரு புத்துணர்வு ஏற்படுகிறதா? வரவில்லை என்றால் இந்த குர்ஆன் செலுத்தாத தாக்கமா சகோதரர்களே இந்த உலகத்தில்? அப்படி என்றால் இந்த உலகத்தையே மாற்றிய ஒரு குர்ஆன் சாதாரண என் உள்ளத்தை மாற்ற முடியவில்லை என்றால் உள்ளத்தில் கல்லோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? உள்ளத்தில் கல்லோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? நான் யோசிக்க வேண்டாமா? இந்த மார்க்கம் தெளிவானதல்லவா? இந்த மார்க்கத்தில் நான் இருந்து கொண்டு இந்த அநியாயங்களை செய்து கொண்டிருக்கிறேனே. என் வாலிபர்களே, நீங்கள் மாற வேண்டும், நீங்கள் மாற வேண்டும். உங்கள் எதிர்காலம் சிறக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து நாங்கள் சந்தோஷம் அடைய வேண்டும். எதிர்கால சந்ததியிடத்தில் இந்த மார்க்க பணிகளை சந்தோஷமாக ஒப்படைத்திருக்கிறோம் என்கிற திருப்தியோடு இன்றிருக்கிற முதியவர்களும் இன்றிருக்கிற பணியாளர்களும் இன்றிருக்கிற தாய்களும் இந்த பூமியில் இருந்து விடைபெற வேண்டும். அந்த திருப்தியோடு வர வேண்டும். அதற்கான ஒரு சமுதாயம் எங்களுக்கு வேண்டும். அன்புக்குரியவர்களே, முன்பொரு காலத்தில் இப்படியான பயான் நிகழ்ச்சிகள் வருகிற பொழுது களத்திலே நின்று பணியாற்றியவர்கள் வாலிபர்கள் தான், இளைஞர்கள் தான். ஓடி ஓடி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இஹ்லாசோடு உழைத்தவர்கள் அவர்கள் தான் இன்றும் களத்தில் நிற்கிறார்கள். புதியவர்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நிறைய முயற்சிக்கிறோம். வாருங்கள் வாலிபர்களே, அல்லாஹுடைய பள்ளிவாசலோடு வாருங்கள். ஷாபுன் நஷா ஃபீ இபாதத்தில்லாஹ், அல்லாஹுடைய வாலிபன் அல்லாஹுடைய மார்க்கத்தோடு தொடர்பாக வளர்ந்த, அல்லாஹ்வுடைய வணக்கத்தோடு தொடர்பாக வளர்ந்த ஒரு வாலிபர். கல்புன் முஅல்லகுன் பில் மசாஜித், பள்ளி தொடர்பாக இருந்த ஒரு மனிதர். இவர்களெல்லாம் நாளை மறுமையில் அல்லாஹுடைய நிழலை பெறக்கூடிய சாரார். அந்த சாராரில் ஒன்று சேருவோம். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தின் இன்பங்களை விட, இந்த உலகத்தின் சந்தோஷங்களை விட மறுமையில் அல்லாஹ் வழங்குகிற எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளங்களிலும் ஊசலாடிராத சுவனத்து சந்தோஷம், அந்த ஜன்னாவினுடைய இன்பம், அந்த ஜன்னாவின் நிழலில் எம் தலைவரை காணுகிற, எம் உயிரிலும் மேலானவரை காணுகிற, அவர் கண்களால் தண்ணீர் குடிக்கிற, ஹவுதுல் கௌதரில் ஒரு சொட்டு நீர் பருகுகிற அந்த சுவனத்து சுகந்தத்தில் எம் ஈமானிய உறவுகளோடும் தலைவர்களோடும் நாம் நேசிக்கிற தோழர்களோடும் ஒன்றாக இருக்கிற சந்தோஷத்திற்காக அழைக்கிறோம். அல்லாஹுவின் மீது ஆணையாக உங்களோடு எந்த கோபமும் கிடையாது, உங்களோடு எந்த வெறுப்பும் கிடையாது. உங்களின் மீது கொண்டிருக்கிற அன்புதான், உங்களின் மீது கொண்டிருக்கிற பாசம்தான் நீங்கள் நாளை மறுமையில் அல்லாஹ் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும் என்கிற அந்த ஈமானிய துடிப்பு தான் மீண்டும் மீண்டும் பேச வைக்கிறது. வாலிபர்களே, நினைத்து விடாதீர்கள், இவர்களுக்கு வேறு தலைப்பே கிடையாது, வேறு விஷயமே கிடையாது, இதைத்தானே பேசுகிறார்கள், வேறு வேலை இல்லையா என்று நினைக்காதீர்கள். பேசுவோம், நீங்கள் அடித்தாலும் பேசுவோம், வெறுத்தாலும் பேசுவோம். வர வேண்டும், நீங்களும் சுவனவாதிகளாக மாற வேண்டும், இந்த ஈமானிய கொடியை தூக்க வேண்டும், அல்லாஹுடைய மார்க்கத்தை நிலைத்திருக்க வேண்டும், பாவங்களை விட்டு ஒதுங்க வேண்டும், பாவங்களை வெறுக்க வேண்டும், அல்லாஹுக்காக வாழ வேண்டும். அது வரைக்கும் பேசுவோம், அது வரைக்கும் உங்களை தனித்தனியாகவும் அழைப்போம், கூட்டாகவும் அழைப்போம், எழுத்துக்களாலும் அழைப்போம், பேச்சுக்களாலும் அழைப்போம். அல்லாஹுக்காக மீண்டு வாருங்கள். இந்த வாலிபத்தை அல்லாஹுக்காக செலவழியுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பொருந்திக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் அவனுக்கு கட்டுப்பட்டவர்களாகவே வாழ்ந்து இந்த வாலிபத்தையும் இந்த வயதையும் முழுமையாக அல்லாஹுக்காக அர்ப்பணித்து அவன் விரும்புகிற நல்லடியார்கள் கூட்டத்திலே அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.